வாங்கிட்டு வந்த புடவைய கட்டலையா?
இதுவும் புது புடவை தான். அவரு எனக்காக வாங்கிட்டு வந்தது. சூப்பரா இருக்குல்ல? எனக்கு இது
ஆனால் ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா வெண்ணிலா கண்மணி ரூமுக்கு வந்து எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, இன்றைக்கி ஒரு நாள் என் கூட தூங்கு அப்படின்னு கேட்குறாங்க. இன்றைக்கி ஒரு நாள் இவன் கூட நான் தூங்குறேன் அப்படின்னு அன்பு கிட்ட கண்மணி சொல்லிக்கிட்டு வெண்ணிலா கூட போகிறாங்க. வெண்ணிலா கண்மணியை கூட்டிகிட்டு போகும்போது அன்புவை ரொம்ப நக்கலாக பார்க்குறாங்க. இவ பார்வையே சரியில்லையே, ஏதோ தப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அன்பு க வெண்ணிலாவோட ரூமுக்கு போகிறாங்க. எனக்கு ரொம்ப தலைவலியாக இருக்குது த அப்படின்னு சொல்லி நம்ம அன்பு சொல்கிறாங்க. நான் போய் அவருக்கு தைலம் தடவி விட்டு வரேன்னு கண்மணி மறுபடியும் அன்பு கூடயே போயிடுறாங்க. உனக்கு தான் நடிக்க தெரியுமா அப்படின்னு சொல்லி அன்பு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வெண்ணிலா நம்ம கண்மணிக்கு ஒரு புடவை வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. நீ டிகிரி வாங்கும்போது இந்த புடவை தான் கட்டணும் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கண்மணி வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம கண்மணி அன்பு வாங்கி கொடுத்த புடவையை கட்டிட்டு வராங்க. அதை பார்த்துட்டு வெண்ணிலா செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க. நான் வாங்கிட்டு வந்த புடவையை நீ கட்டலையா அப்படின்னு வெண்ணிலா கண்மணிகிட்ட கேட்கும்போது, இதுவும் புது புடவை தான், இது அவர் எனக்காக வாங்கிட்டு வந்த புடவை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லா இருக்குல்ல, அதான் கட்டிட்டேன் அப்படின்னு கண்மணி வெண்ணிலாட்ட சொல்லும்போது வெண்ணிலா இன்னும் பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. அன்புக்கு ஒரே ஹாப்பி.